சங்கரன் கோவிலில் நடைபெற்ற ஆடி தபசு திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். சங்கரன் கோவில் சங்கர நாராயண சுவாமி கோவிலில் ஆடி தபசு விழா கோலாகலமாக நடைபெற்றது. தங்க சப்பரத்தில் தவக்கோலத்தில் எழுந்தருளிய கோமதி அம்மனுக்கு அரியும் சிவனும் ஒன்று என்பதை உணர்த்தும் விதமாக ரிஷப வாகனத்தில் சங்கர நாராயணராக வந்து சிவபெருமான் காட்சி தந்தார். இதனை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கண்டு வழிபட்டனர். இதனிடையே கடலூர் மாவட்டம் தொரப்பாடி மாரியம்மன் கோவிலில் 108 பெண்கள் பால்குடம் சுமந்து சென்று அம்மனுக்கு நேர்த்திக் கடனை செலுத்தினர். விருத்தாச்சலம் அருகே உள்ள எடக்குப்பம் கருப்பனார் கோவிலில் குடமுழுக்கு விழா நடைபெற்றது. சிறப்பு பூசைகளுக்கு பின் வேத மந்திரங்கள் மற்றும் மேளதாளங்கள் முழங்க கருப்பண்ணசாமிக்கு நீராட்டு செய்யப்பட்டது. இதனிடையே கிருஷ்ணகிரி அருகே சூலமலையில் உள்ள நரசிம்ம பெருமாள் கோவில் மண்டல பூசை நிறைவு நாளையொட்டி பெருமாளுக்கும் ஸ்ரீதேவி பூதேவி அம்பாளுக்கும் திருக்கல்யாணம் செய்து வைக்கப்பட்டது.